ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வந்து தேங்காய் பூண்டு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கொப்பரை தேங்காயாக எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா நார்மல் தேங்காயை கூட லைட்டாக அடுப்பில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சில்லி பவுட்ரு, அப்போ கல் உப்பு போடுறோம். நமக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டு அப்படியே நம்ம அரைச்சிக்கிறோம். இது வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இப்போ இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு அப்படியே தோலோடே போட்டு அதையும் ஒரு ஓட்டு ஓட்டிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இட்லி தோசை அதுக்கு சாப்பிட்டுக்கலாம். நல்ல மணமாக இருக்குது. இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இட்லிக்கு தொட்டுக்கலாம். அப்படி இல்லையா நம்ம வெறும் இதாக கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.